Hello friends, welcome to Bhairava views seven eight six. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இந்த தடவை வரக்கூடிய அஷ்டமிக்கு நீலகண்டாஷ்டமி அப்படின்னு சொல்லிட்டு பெயர். தமிழ் மாதத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமிக்கும் ஒரு ஒரு பெயர் உண்டு. அந்த தினத்துல வழிபடும் பொழுது பைரவரை நோக்கி நம்ம வந்து சரணாகதி அடையும் பொழுது நமக்கு பலன்களும் வந்து இருக்கு. அதுல வந்த விதத்துல இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய அஷ்டமிக்கு நீலகண்டாஷ்டமி அப்படின்னு பெயரு. அந்த நீலகண்டாஷ்டமி தினத்தன்னைக்கு பைரவரை நம்ம வழிபடும் பொழுது நமக்கு நற்கதி கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அதனாலதான் பொதுவாகவே பைரவர் வழிபாடு செய்யறவங்களுக்கு ஏழு ஜென்மத்துல இருக்கக்கூடிய பாவங்களும் விலகும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த கிரக தோஷத்தாலையும் அவங்கள எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அவங்களுக்கு துன்பமே வராது அப்படின்ற ஐதீகம் இருக்கு. ஏன்னா ச எல்லாருமே பெரும்பாலும் பயப்படக்கூடிய காலகட்டம்னு பார்த்தா இந்த சனி கட்டத்துல வரும்பொழுதுதான் ஏழரை சனி அந்த மாதிரியான சனி தொந்தரவால இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவுமே வந்து பைரவர் வழிபாடு செய்யறவங்களுக்கு ஒண்ணுமே பண்ணாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த சனீஸ்வர பகவானுக்குரிய குருவே வந்து இந்த பைரவராக திகழறதால எந்த விதமான தீங்குகளும் வந்து ஏற்படாது அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் வந்து பைரவரும் எப்படிப்பட்ட தெய்வம் அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம வழிபட்டாலும் நம்ம வந்து அவர் வந்து நியாயமா நடந்துக்கக்கூடிய இறைவன். அதனால நம்ம வந்து எந்த ஒரு கெடுதலை நினைச்சிட்டும் அந்த பைரவர்கிட்ட நெருங்கவே முடியாது. மன தூய்மை வந்து நம்மளை வந்து முதல்ல ஏற்படுத்துவாரு. அதுக்கப்புறம் தான் நம்மளை வந்து அவர் சரணாகதி அடையவே வந்து விடுவார். எந்த ஒரு தெய்வத்தையும் நம்ம வழிபடணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த கடவுளுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டுமே அந்த குறிப்பிட்ட கடவுளுடைய பெயரையே நம்மளால சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பல பதிவுகளை கொடுத்துருக்கேன். அதே போல எந்த பைரவர் மிகவும் உக்ரமான தெய்வமாக இருந்தாலும் இந்த பைரவரை சரணாகதி அடைஞ்சா என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்றதையும் இந்த பைரவர் வழிபாடால நமக்கு என்ன மாதிரியான ஏற்றங்கள் நம்ம வாழ்க்கையில ஏற்படும் அப்படின்றத எல்லா தகவல்களையும் உங்களோட ஏற்கனவே நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ நீலகண்டாஷ்டமி அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய இந்த அஷ்டமி நம்ம வாழ்க்கையில நற்கதி கிடைக்கணும்னா இந்த குறிப்பிட்ட தினத்துல இந்த பைரவரை வழிபடணும். அவருக்குரிய மந்திரங்களை நம்ம சொல்லணும். இப்ப இந்த பைரவர் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டா அவருடைய உருவமே வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நிர்வாண மேனியோட காட்சி அளிப்பாரு அப்படின்றது தெரியும். இந்த பை பைரவருடைய விஸ்வரூபம் எப்படி எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா சிவனுடைய ருத்ர அம்சமாக தோன்றியவர் தான் இந்த கால பைரவர். இவர் வந்து அந்தகாசுரன் அப்படின்ற அசுரனை வதம் செய்யறதுக்காக சிவனுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து அவதரித்தவராக இந்த பைரவர் இருக்காரு. இவர் பொதுவாகவே நான்கு திருக்கரங்களோட காணப்படுறது தான் இவருடைய இயல்பு. ஆனா ஒரு சில இடங்கள்ல அரிதாக பதினாலு மற்றும் முப்பத்தி ரெண்டு திருக்கரங்கள்ல காட்சி கொடுக்கக்கூடிய அம்சங்களையும் வந்து வச்சிருக்கார். சிவனுடைய மகனாக கருதப்படக்கூடிய இந்த பைரவர் எட்டு வடிவங்களை இருக்கத்தால இவருக்கு அஷ்ட பைரவர் அப்படின்ற பெயராலையும் நம்ம வந்து இவரை அழைக்கிறோம். காசி நகருடைய எல்லை கட்டுப்பாட்டே இவர் கையில தான் இருக்கு அப்படின்னு. இப்ப அங்க இருக்கக்கூடிய காசியில இருக்கக்கூடிய விஸ்வநாதரை நம்ம தரிசிக்கணும் அப்படின்னு சொன்னாலுமே இந்த பைரவருடைய அனுமதி இருந்தால் மட்டுமே அந்த காசிக்கு செல்ல முடியும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. இப்ப இந்த பைரவருடைய உருவம் எப்படி இருக்கு அப்படின்றத இப்ப ஒரு சின்ன ஒரு விளக்கத்தோட பார்த்துட்டு அதுக்கப்புறம் அடுத்தது பார்க்கலாம். அனைத்து சிவன் கோயிலும் கால பைரவர் அப்படின்றவர் கண்டிப்பா வந்து அவருக்குன்னு ஒரு சன்னதி இருக்கதா இருக்கும். அதுவும் வடகிழக்கு திசையில ஆடை இல்லாம நின்ற கோலத்துல காட்சி தரக்கூடிய சிறப்பு மிக்க தெய்வமாக இந்த பைரவர் இருக்கார். இவர் வந்து நாகத்தையே பூணூலாகவும் பிறைய தலையிலையும் அணிஞ்சு காட்சி தரக்கூடிய தெய்வமாகவும் சிவாலயங்களை காவல் தெய்வமாகவும் விளங்குபவரே இந்த பைரவர். பைரவர் அப்படின்ட்டு நம்ம சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த ஒரு சொல்லுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தா பயத்தை போக்குபவர் அப்படின்ற பொருளும் மனதார நினைத்து வழிபடவருக்கு உடனடியாக அருள் தரக்கூடியவராகவும் திகழக்கூடிய தெய்வமாக இந்த பைரவர் விளங்குறார். இந்த பைரவரை வழிபட்டா நமக்கு அஷ்டமா சித்திகளும் கைகூடும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. காலத்தின் கடவுளாக இந்த பைரவர் கருதப்படுவதால தலை விதியையே மாற்றி அமைக்கக்கூடிய சக்தியும் வந்து இந்த பைரவருக்கு இருக்கு. நவ கிரகங்களும் நட்சத்திரங்களும் வந்து இந்த கட்டுப்பாட்டுல வச்சிருக்கக்கூடிய தெய்வமாகவும் இந்த பைரவர் இருக்காரு. அதனால நவகிரக தோஷமும் நமக்கு வராது. நவ கிரகத்தால ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் அவரே மீட்டு கொண்டு வருவார் அப்படின்றாங்க. ஏன்னா ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், இவரே சனீஸ்வரருக்குமே வந்து குருவாக திகழக்கூடியதால இந்த பைரவருக்கு இப்படிப்பட்ட ஒரு அம்சம் இருக்கு. இப்ப நான் வந்து பல வீடியோஸ்ல உங்களுக்கு கொடுத்துருக்கேன். பைரவருக்கு ஏற்றக்கூடிய தீபம், பஞ்சதீப விளக்கு, அதுடைய மகிமை பத்தின வீடியோஸை ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அது நம்மளுடைய பைரவா வியூஸ் சேனல்ல இருக்கு, நீங்க அதை கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்ப இந்த பைரவருக்கு அடுத்தது மிகப்பெரிய சிறப்பு கொண்ட விளக்காக கருதப்படக்கூடியது சௌமுக விளக்கு அப்படின்ற ஒரு விளக்கு இருக்கு. அப்படின்னா என்ன அந்த சௌமுக விளக்கு அப்படின்னா என்னன்னு பார்த்தா நான்கு புறமும் தீபம் கொண்ட விளக்கை தான் வந்து சௌமுக விளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் நல்லெண்ணெய் ஊற்றி வழிபடுறதும் மிளகு சேர்த்த வடை செஞ்சு தயிர் சாதம் செஞ்சு அவருக்கு வந்து நம்ம நிவேதனமாக படைக்கும் பொழுது நமக்கு வேண்டிய வரங்கள் அனைத்தையும் தரக்கூடிய வல்லமை கொண்ட இறைவனாக இந்த பைரவர் விளங்குறாரு. பைரவருக்கு உகந்த மலர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா செவ்வரளி மலரை சூடி வழிபட்டா நம்ம நினைத்த காரியம் அனைத்தும் வெற்றியாக முடியும் அப்படின்றது இருக்கு. நமக்கு எந்த வந்து ஒரு விஷயத்துல பயம் இருந்தாலும் சரி, அந்த பயத்தை நீக்கிறவரும் இவரே. தீமையை வந்து அழிச்சு நம்ம வாழ்க்கையில வல்லமை கொண்ட இறைவனாக திகழக்கூடியவரும் இந்த பைரவரே. நமக்கு எதனா ஒரு பெரிய நோய் இருக்கு அப்படின்னாலும் நம்ம சரணாகதி அடையக்கூடிய தெய்வமாக திகழ்கிறவரும் இந்த பைரவர். இந்த பைரவருக்கு நம்ம வந்து நம்ம மனதார என்னென்ன பண்ண முடியுமோ அது எல்லாமே செய்யலாம். பில்லி, சூனியம், மாந்திரிகம் இந்த மாதிரி தீய சக்திகளால பாதிக்கப்பட்டவர்களும், கடன் தொல்லையில இருக்கிறவங்களும், தொழில வீழ்ச்சி அந்த மாதிரி ஆன பொருளாதார சிக்கல்ல மாட்டி தவிக்கிறவங்களும் இந்த பைரவரை நோக்கி வழிபட்டா நவகிரக தோஷங்கள் அனைத்தும் நீங்கி நம்ம வந்து நல்ல நிலைக்கு போக முடியும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. இந்த பைரவருக்கு உகந்த மந்திரத்துல நம்ம இதுல ஒன்றும் பார்க்க போறோம். ஏற்கனவே பல மந்திரங்களை நம்ம சொல்லியிருக்கோம். இதுல எந்த வீடியோல நம்ம பார்க்க போறது பைரவர் காலத்தின் அதிபதியாக திகழறாரு அப்படின்னு சொல்லும் பொழுது அவருக்கான அந்த மந்திரத்தை பார்ப்போம். ஓம் கால காலாய வித்மஹே கால ஹஸ்தாய தீமஹி தன்னோ கால பைரவ பிரச்சோதயாத். காலத்தையே நிர்ணயிக்கக்கூடிய தெய்வமாக விளங்கக்கூடிய இந்த பைரவரை நோக்கி இந்த ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை சொல்லி நம்ம பாராயணம் பண்ணும் பொழுது, வழிபடும் பொழுது சிறந்த பலன்கள் கிடைக்கும். உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.